வணக்கம், நான் லாவண்யா, குஸ்லி ஃபேமிலிக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். கண்டிப்பா இது எப்பவுமே நடக்கிற விஷயம் தான். தளபதி அவர்களுடைய படம் வந்தாலே அது ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து வைக்கணும்ன்றது பல பேரோட வேலை தான். அதெல்லாம் தாண்டி அத்தனை மக்களோட பேராதரவோட கண்டிப்பா 9ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆகும். இவரை பத்தி ஆக்சுவலி நாங்க பேசக்கூடாது, ஆனா வேற வழி இல்லை. இவர் சும்மா சும்மா வந்து ஜனநாயகனை பத்தி எடுத்து எடுத்து பேசிட்டு இருக்கிறதால இவரை பத்தி நாங்க இன்னைக்கு பேச வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். திரு சாட்டை அவர்கள், அவரை சாட்டைன்னு கூப்பிடுறதா, சோட்டைன்னு கூப்பிடுறதா, சாக்கடைன்னு கூப்பிடுறதா, என்னென்னவோ பேர் வச்சு கூப்பிடுறாங்க மக்கள். ஆனா நான் சாட்டைன்னே கூப்பிட்டு போறேன். ஜனநாயகன் படத்தை பத்தி ஒரு ரிவ்யூ கொடுக்குறாரு. ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு டைலாகையும் அவர் வந்து டீகோட் பண்றாராமா. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, யாரெல்லாம் ஜனநாயகன் படத்தை டீகோட் பண்ணாங்களோ அத்தனை பேரோட வீடியோவையும் இவர் உட்காந்து பார்த்திருக்காரு. அதுக்கப்புறம் தான் இந்த வீடியோ போட்டிருக்காருன்னு தெளிவா தெரியுது. ஸோ தலைவருக்கு வந்து அவங்க கட்சியில எல்லாம் ஈடுபாடு கிடையாது. கட்சிக்குள்ள என்ன நடக்குது, கட்சி பணிகள்ல தொண்டர்கள் எவ்வளவு வீரியமா இருக்காங்க அப்படின்றத விட்டுட்டு ஜனநாயகனுக்காக விஜய் என்ன பண்ண போறாங்க, ஜனநாயகன் ஆடியோ லான்ச்சுக்கு மலேசியாவுக்கு போனார், இதை பண்ணார், அதை பண்ணார், விஜய் அவர்களை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. அவர் வந்து சீமானோட ஃபாலோவர் கிடையாது, விஜய் அவர்களுடைய ஃபாலோவர். ஆனா சொல்லிக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா, நான் வந்து சீமான் ஐயாவுடைய, சீமான் அண்ணாவுடைய வளர்ப்பு பிள்ளை அப்படின்ற மாதிரியே பேசுவார். இல்லைன்னா உட்காந்து இவ்வளவு பார்க்கணும்னு அவசியமே கிடையாது, அப்படி தூக்கி போட்டு கட்சி வேலையை பார்க்க வேண்டியது தானே. இதே வாயி அந்த ஆடியோ லான்ச் டைம்க்கு அவர் வந்து இது என்னுடைய கடைசி படம் அப்படின்னு தலைவர் விஜய் அவர்கள் சொன்னப்போ என்ன சொல்லிச்சு, நீங்க வேணா பாருங்க, லியோ 2 வரும், கத்தி 2 வரும், கோ 2 வரும் அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசினாரு. இப்போ உட்காந்துட்டு இதுக்கு ரிவ்யூ போட்டுட்டு இருக்காரு. அதே வீடியோல பாத்தீங்கன்னா பராசக்திக்கும் ரிவ்யூ பண்ணிருக்காரு. சோ பராசக்திக்கான ரிவ்யூ போய் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் பாசிட்டிவ் மோட்ல பண்ணிருக்காரு. கேட்டா என்ன சொல்லுவாங்க, அரசியல் ரீதியா பேசணும்னு சொல்லுவாங்க. நல்லா கவனிங்க, யாரு திமுகக்கு பி டீம்ன்றது இதுல இருந்து தெள்ள தெளிவா தெரியும். திமுகவோட கைப்பாவைகள் தான் இந்த நாம் தமிழர் கட்சின்றத தெளிவா பண்ணிருப்பாரு. அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இல்ல இல்ல அப்படின்னு சொன்னாருன்னா கூட, ஐயா அண்ணா பாத்துக்கோங்க, உங்க தம்பி ஆல்ரெடி பண்ணிட்டாரு, பாத்துக்கோங்க, உங்க கட்சி எந்த நிலைமையில இருக்குன்னு தெரியல, இவரை நம்பி கட்சியை ஒப்படைச்சிங்கன்னா இந்த திரள் நீதி கொடுக்குற மாதிரி ஸ்டேஜ்ல குத்து இப்படி வாங்கினாரு பாத்தீங்களா, அந்த மாதிரி இப்படி இருக்கிற மாதிரி இப்படி கட்சி புடிங்கிட்டு போனாலும் போயிடுவாரு, பத்திரம், அவ்வளவுதான் சொல்ல முடியும். அதுல அந்த ட்ரெய்லர்ல ஃபர்ஸ்ட் இன்ட்ரடக்ஷன்ல வந்து புஸ்ஸி ஆனந்த் வராராமா. அப்படி எனக்கு தெரிஞ்சு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஆனா அது புஸ்ஸி ஆனந்த் இவரு சொல்றாரு, இருந்துட்டு போட்டோம், புஸ்ஸி ஆனந்த கூட நடிக்க வச்சுட்டாங்க. இதுல ஜனநாயகன்ல புஸ்ஸி ஆனந்த் ஐயா நடிச்சா என்ன, அவங்க வீட்டு நாய்க்குட்டி நடிச்சா உங்களுக்கு என்ன? நீ நடிக்கலையா? கான்ஸ்டபிள் கெட்டப்ல ஒரு துப்பாக்கியை புடிச்சுக்கிட்டு சீமான் ஐயா பக்கத்துல போய் நிக்கல. ஏன்னா சாட்டைக்கு வந்து நல்லா நடிக்க வருமாமா, ஆனா புஸ்ஸி ஆனந்த் ஐயா அவர்களுக்கு நடிக்க வராதாமா. அவர் நடிக்கிறாரு நடிக்கல, படத்துல இருக்காரு இல்ல, அடுத்த விஷயம். உனக்கு என்ன பிரச்சனை? உன் வேலையை பாரு, உன் கட்சியை பாரு. அவருக்கு நடிச்சா அவருக்கு சம்பளம், நீ நடிச்சா உனக்கு சம்பளம். அதான் நடிச்சிட்டு இருக்கல, போ சம்பளம் வாங்கிட்டு போயிட்டே இரு. அடுத்து வந்து இந்த படம் வந்து ஆந்திரால வந்த பாலகிருஷ்ணன் அவர்களுடைய படம், பகவந்த் கேசரியை தான் அப்படியே எடுத்து வச்சிருக்காங்க. கொஞ்சம் அங்கங்க பட்டி டிங்கரிங் பார்த்திருக்காங்கன்ற மாதிரி சொல்றாங்க. இந்த ட்ரெய்லர் ரிலீஸ் ஆன உடனே நான் actually as a Telugu girl, நான் அந்த படத்தை என் ஹஸ்பண்டோட சேர்ந்து, என் ஹஸ்பண்ட் தமிழன், அவரோட சேர்ந்து நாங்க தெலுங்கு அந்த ட்ரெய்லரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த படத்தை பார்த்து ஃபுல்லா முடிச்ச அப்புறம் என் ஹஸ்பண்ட் சொல்றாரு, இந்த படம் விஜய் எடுத்தாலும் தப்பு கிடையாது, இந்த படம் பட்டி டிங்கரிங் பார்த்தாலும் சரி, இந்த படத்தை அப்படியே எடுத்தாலும் தப்பு கிடையாது அப்படின்னு சொல்றாரு. இத்தனைக்கும் அவர் தளபதி ரசிகன், தளபதி வெறியன்னு சொல்லலாம். இந்த படம் வரும்போது யாரும் ஜனநாயகனை தவிர அடுத்த படத்துக்கு எட்டி பாத்திரக்கூடாதுன்னு ஒட்டுமொத்த குடும்பத்துக்கு ஆர்டர் போட்டார். யாராவது வேற படத்துக்கு போனீங்கன்னு தெரிஞ்சது அவ்வளவுதான் சொல்லி வச்சுட்டார். எந்த அளவுக்கு இருக்கிறாங்க மக்கள்ன்றதை பாத்துக்கோங்க. நான் எங்க வீட்டுல இருக்கிற ஒரு எக்ஸாம்பிள சொல்றேன். அங்க அந்த கேசரியை தான் இங்க வந்து கொஞ்சம் முந்திரி பருப்பு, கொஞ்சம் பாதாம் பருப்பு, அந்த பருப்பு இந்த பருப்புன்னு போட்டு தூவி கொஞ்சம் கலரா கலர்ஃபுல்லா டேஸ்டியா கொடுத்துருக்காங்கன்ற மாதிரி இந்த சாட்டை சொல்றாரு. நான் என்ன சொல்றேன், கேசரி கொடுத்தா உனக்கு என்ன, அல்வா கொடுத்தா உனக்கு என்ன, சக்கரை பொங்கல் கொடுத்தா உனக்கு என்ன, டேஸ்டா இருக்கா இல்லையா? அதான் மக்கள் ரசிகர்களே சொல்றாங்கல்ல, அவர் அந்த கேசரியே கொடுத்தாலும் நாங்க பல தடவை சாப்பிடுவோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கல்ல. அப்புறம் உனக்கு என்னப்பா பிரச்சனை? அவர் என்ன படம் எடுத்தா உனக்கு என்ன பிரச்சனை? அதுல உனக்கு ஏதாவது சம்பளம் கட்டாகுமா என்ன? இல்ல இல்ல. இதுல டைரக்டர் எச் வினோத் அவர்களை வேற இழுத்து விட்டுருக்காரு. டைரக்டர் எச் வினோத் ஐயா வந்து ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான மனுஷன். இங்க என்ன படுதோ அதை அப்படியே பேசுற மனுஷன். அந்த மனுஷன் கிட்ட போயிட்டு இதை அப்படி மாத்து அதை அப்படி மாத்துன்னுலாம் கேட்கல. ஆனா அந்த படம் பார்த்த இதுல நான் சொல்றேன், முழுக்க முழுக்க அந்த படம் கிடையாது. கொஞ்சம் தழுவி எடுத்த படம் தான், ஆனா முழுக்க முழுக்க அந்த படம் கிடையாதுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த அரசியல் சம்பந்தப்பட்ட சீன்ஸ் பெருசா அதுல கிடையாது, இந்த ரோபோட் ஃபைட் அதுல கிடையாது. படம் ஆனா நிஜமாவே நல்லாதாங்க இருக்கு. ஒரு ஆக்டர் பாலகிருஷ்ணாவை ஒரு ட்ராலா பாத்துக்கிட்டு இருக்கிற, ட்ரோல் மெட்டீரியலா பாக்குற பல பேருக்கு நடுவுல அவருடைய அக்கண்டா படம் ஃபர்ஸ்ட் பார்ட் அல்டிமேட். பார்த்தா திருப்பி பார்க்கணும்னு தோன்ற அளவுக்கு அல்டிமேட்டான படம். அவர் படம் நான் எப்பயுமே பார்க்க மாட்டேங்க. நான் பாலகிருஷ்ணா ஃபேனும் கிடையாது, நான் சிரஞ்சீவி ஃபேனா சொல்லிக்கிறேன். அதனால அவர் நடிச்ச படங்கள் பாக்குற சில படங்கள் எல்லாமே ஓகே தான். டைலாக் வந்து அவருக்கு மாசா வைக்கணுன்றதுக்காக கொஞ்சம் ஓவரா வைப்பாங்க, அவ்வளவுதான். அப்படி பார்த்தா என் வீட்டுக்காருக்கு பிடிக்க கூடாது ஆஸ் அ தமிழனா, கரெக்டா? ஆனா அவரும் விரும்பி உட்காந்து பார்ப்பார். ஆனா நம்மள சில மக்களுக்கு என்ன தெரியுமா, எப்படா ட்ரால் பண்ணலாம், எப்படா இதை வந்து ஓட்டலாம், அவங்களுடைய மனப்போக்கே அப்படிதான் இருக்கும். இதை வந்து தப்பு சொல்ல முடியாது. இப்ப சோசியல் மீடியா காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். எல்லாரையும் ட்ரோல் பண்ணி ட்ரோல் பண்ணி ட்ரோல் பண்ணி ஒருத்தரையும் விட்டு வைக்கிறது கிடையாது. பண்ணிடுங்க, எல்லாரையும் பண்ணிடுங்க. விட்டு போனா வீட்டுக்குள்ள இருக்கிற அம்மா அப்பாங்களோட சேர்த்து ட்ரோல் பண்ணுவாங்க. அதுதான் நடக்க போகுது இன்னும் கொஞ்ச நாள்ல. இதுல தலைவர் விஜய் அவர்கள் வந்து அழுதுகிட்டே பேசுற மாதிரி இல்லாம கொஞ்சம் கெத்தா பேசுறாரு. இவர் வந்து சொல்லி கொடுக்குறாரு. உட்காந்து திமுகக்கு இப்படி சொம்பு தூக்குறியே தலைவா, உனக்கு ஏதாவது இருக்கா? அதுக்கு ஓப்பனா சொல்லிட்டு போங்க. ஆமாப்பா நான் திமுக காரன்பா, நான் தாம் தமிழர் கட்சியில கிடையாதுப்பா, நான் திமுகக்கு தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு போங்களேன். இதே வாய் நாளைக்கு என்ன பண்ணும் தெரியுமா, எல்லாம் இப்படி மாஸ்க் இப்படி மூஞ்ச கட்டிக்கிட்டு நாளைக்கு ஜனநாயகன் படம் போய் பார்க்குமா பார்க்காதான்னு பாருங்களேன். சத்தியமா பார்ப்பாங்க. மான ரோஷம் சூடு சொர்ணம் இருந்தா ஜனநாயகன் படம் பக்கம் எட்டி பார்க்க கூடாது. பார்க்காம இருப்பாங்களா? ஆனா பண்ண மாட்டாங்க. கேட்டா என்ன தெரியுமா, நாங்க அதுல என்ன பிரச்சனை, அதுல என்ன தப்பு இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக பார்க்க வந்தோம்னுவாங்க. சும்மா பேச்சு.
வேணும்னே இங்க வந்து திட்டுற மாதிரி திட்டுறது, அங்க போய் நல்லா கைத்தட்டி ரசிக்கிறது. ஆனா நாங்க வந்து எதிரிகள், நாங்க வந்து உங்களுக்கு உங்க உங்க கொள்கைக்கு நாங்க எதிரிகள் அப்படின்னு சொல்லிக்கிறது. இவர் வந்து ஆக்டிங் மாடுலேஷன் தான் சொல்லி கொடுக்குறாரு. வேணாம், அவர் 33 வருஷம் கோல் வச்சு நிக்கிறாரு சினிமா துறையில. ஆனா நீ வந்து இன்னும் 6 மாசம் கூட அவ்வளவு நான் ஒரு படம் நடிச்சிருப்பியா ஒரு பேருக்குன்னு நீ நடிப்பை பத்தி பேசுற. ரொம்ப தப்பு தம்பி, ரொம்ப தப்பு. உனக்கு நடிப்பு தெரியும்னா முடிஞ்சா சாதிச்சு காட்டு, இல்லையா இந்த நடிப்பு திறனை கொண்டு வந்து இந்த நடிப்பு கிளாஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு வந்து ஆளு இங்க யாரும் இல்லை. இதுல அரசியல் சம்பந்தமா கூட இழுத்துட்டு வந்துடுறாரு இந்த ஆளு. சீக்கிரமே பார்க்கலாம், 12ஆம் தேதிக்கு மேல பார்க்கலாம் அப்படின்னு நாங்களும் வெயிட் பண்றோங்க. எங்க மேல தப்பு இல்லை, தமிழக வெற்றி கழகம் தப்பு பண்ணல, தலைவர் விஜய் அவர்கள் மேல தப்பு இல்லை. கண்டிப்பா இது நிரூபணமாகும். அப்போ இந்த மூஞ்சிங்க எல்லாம் பேசுன மூஞ்சிங்க எல்லாம் எங்க போய் உட்காரும் நான் பாக்குறேன். யாருக்கு சம்மன் போகும், யாரு போய் கோர்ட்ல பார்க்க போறா, யார் யாரு நாளைக்கு கேஸ் யார் பக்கம் சாதகமாகும், எல்லாத்தையும் வெயிட் பண்ணி பார்ப்போம். என்ன அவசரம், ஏன் கதறீங்க? அனில் 65 போட்டுட்டாங்களாமா. இவங்களுக்கு எல்லாம் எதுவுமே புதுசு கிடையாது. AK-74 மானூர்கா எதுவும் புதுசு கிடையாது, எல்லாமே உண்டு. இதுல வந்து மானூர்கா நீங்க சாப்பிட்டது இல்லைன்னு சொல்லுங்க, அதுக்காக மானூர்கா இல்லைன்னு சொல்லாதீங்கன்னு வேற ஒருத்தர் பேசுறாரு. ஐயோ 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 தம்பி, நீ அந்த அளவுக்கு ஒர்த்து இல்ல, பிளீஸ் போய் வேற ஏதாவது வேலையை பாரு. ஆஸ் யூஷுவல் உங்க கட்சியை பத்தி பேசுற வேலையை பாரு. அதை விட்டுட்டு ரிவ்யூ பண்றேன்னு வந்து உக்காந்தன்னா ரிவ்யூவர்ஸ் எல்லாம் சேர்ந்து வச்சு வச்சு செய்வாங்க. தயவு செய்து ஓடி போயிடு, உனக்கும் இந்த வேலைக்கும் சம்பந்தம் கிடையாது. இல்லையா ஆமா நான் திமுக காரன், வாயை திறந்து ஒத்துக்கிட்டு ஓடி போயிடு. ஜனநாயகன் ஒரு மொக்க படத்தை எடுத்து வச்சுக்கிட்டு இவ்வளவு அலப்பறை பண்றாங்க, இந்த சாட்டை பேசிட்டு இருக்காரு. அப்ப அது மொக்க படமோ என்ன மாதிரி படமோ எப்படி வேணா இருக்கட்டும், அதை பாக்கிறதுக்கு நாங்க இருக்கோம். உன்னால முடியலைன்னா கண்ணை மூடிக்கும், காதை மூடிக்கும். அதை விட்டுட்டு இது மொக்க, இது ஓடாது, அதெல்லாம் நீ சொல்லாத. கலெக்ஷன்ஸ் அப்புறம் பேசும். இதோட ஹைப்பே வேற லெவல்ல இருக்கு, அங்கங்க ரெக்கார்ட்ஸ் பிரேக் பண்ணிட்டு இருக்கு. அந்த டீடைல் எல்லாம் தெரியாது, டேட்டா கையில வச்சுட்டு பேசுங்க தம்பி. அடுத்து இவர் பராசக்திக்கு வந்து டீகோட் பண்றாரு, அதையும் ரிவ்யூ பண்றாரு. இதுல மட்டும் எந்த மாதிரியான வேரியேஷன்ஸ் காட்டுறாருன்னு பாருங்க. நான் இதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லிக்க விரும்புறேன். எல்லா படமுமே நல்ல படம் தாங்க, எல்லா படமுமே ஓடணும். இதுதான் தலைவர் விஜய் அவர்கள் எதிர்பார்க்க. அவர் படம் ரிலீஸ் ஆகும்போது கூட என்னெல்லாம் படம் ரிலீஸ் ஆகுதோ, பொங்கலுக்கோ தீபாவளிக்கோ எந்த ஃபெஸ்டிவல்ஸ்க்கா இருந்தாலும் என் படத்தை பாக்குற மாதிரி மற்ற படங்களையும் போய் தியேட்டர்ல பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. என்ன சப்போர்ட் பண்ற மாதிரி எல்லாரையும் சப்போர்ட் பண்ணுங்கன்றதுதான் அவரோட கூற்று. இது எப்பவுமே சொல்றதுதான். இந்த இட்லி கடை வந்து ஆக்சுவலி ஒரு நல்ல படம் தான். அது ஓடாததுக்கு காரணம் இந்த சாட்டை மாதிரியான ஆளுங்க தான். சீமான் ஐயா போய் பார்த்துட்டு வந்து அதுக்கு ரிவ்யூ பண்றாரு, அது நல்ல படம், அது அப்படிப்பட்ட படம், அது இப்படிப்பட்ட படம் அப்படின்னு பேசுறதாங்க. சீமான் ஐயா ஒரு பக்கம் அதுக்கு ரிவ்யூ கொடுக்குறாரு. இன்னொரு வாட்டி அந்த படம் ஓடும் போது ஃபர்ஸ்ட் எடுத்ததுமே ரெட் ஜெயிண்ட் மூவிஸ்ன்னு போட்டு இன்பநிதினு வரும்போதே மக்கள் கொந்தளிச்சிடுறாங்க. இது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாதுன்னு சொல்லுங்க. இன்பநிதி பேரை பார்த்தாலே இப்பெல்லாம் கோவம் வர்றவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. என்னங்கடா பண்றீங்க, அந்த புள்ள எப்படா ரெட் ஜெயிண்ட்டுக்கு சிஇஓ ஆனாருன்ற மாதிரி இருக்கு.
அதாவது இந்த பராசக்தி படத்துக்கும் ஃபர்ஸ்ட் இன்பநிதி வழங்கும் தான் வருது. பார்த்ததுமே எத்தனை பேர் ரியாக்ஷன் கொடுத்தாங்க தெரியுமா? கடைசியா இந்த சாட்டை என்ன சொல்லி முடிக்கிறாருன்னா, ஒரிஜினலா ஒரு விஷயத்த சொல்ற பராசக்தி ஒரு பக்கம், ஃபேக்கா ஒரு வந்து டூப்ளிகேட்டான அந்த கேசரியை வந்து கொடுக்குற ஒரு ஜனநாயகன் ஒரு பக்கம், எது வந்து ஜெயிக்கும்னு பார்க்கலாம். எந்த படமா முதல்ல சினிமாவை சினிமாவா பாருங்க. அதை கொண்டு வந்து ரியல் லைஃப்ல இம்ப்ளிமெண்ட் பண்ற அளவுக்கு இங்க யாரும் முட்டாள்கள் கிடையாது. அதே போல தமிழக வெற்றி கழகத்துல இருக்கிறவங்களும் படத்தை பார்த்து தான் இந்த மாதிரி ஆனாங்க. இந்த சமீப காலமா இந்த சாட்டை சொல்லிட்டு இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, தளபதி விஜய் அவர்களை பார்த்துட்டோம், ஆமா அழுக்கா இருப்போம், கருப்பா கலையா இருப்போம் அப்படின்ற ஒரு டைலாக சொன்னாருன்ட்டு இதை தான் ஃபாலோ பண்ணி இப்ப புள்ளிங்கோ ஸ்டார்ட் பண்றாங்க. இந்த புள்ளிங்கோசால தான் இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்றது எங்க இருந்து எப்படி மலை மாத்தி விடுறாரு பாருங்க. அரசின் மேல் வைக்க வேண்டிய குற்றச்சாட்டை தூக்கி நடிகர் மேல தூக்கி திருப்புறாங்க. படத்தை அங்க இருந்து தூக்கிட்டு வந்து இங்க மேட்ச் பண்றாங்க. நல்லா நீங்க வேணா பாருங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல பராசக்தி ரிலீஸ் ஆன அப்புறம் பராசக்தி படத்துக்கு போயிட்டு வந்து கூட இவங்க ரிவ்யூ பண்ணுவாங்களா இல்லையா பாருங்க. கண்டிப்பா பண்ணுவாங்க. நீங்க பண்ற செய்கைகள் தான் இங்க இருக்கிற மக்களையும் இந்த ரசிகர்களையும் இந்த தொண்டர்களுக்கு எதிரா மாத்துது. இப்போ வரைக்குமே நான் எந்த ஒரு ட்ரெய்லர் ரிலீஸ்க்கு தியேட்டருக்கு போனது கிடையாதுங்க. என் லைஃப் டைம்ல நான் போனது கிடையாது. This is the first time எங்களுக்கு டிக்கெட் கிடைச்சதுன்னு சொல்லி என் பையன் நானும் கிளம்பி போகணும். ஆனா என் பையன் ஒரு வார்த்தை சொன்னான், அம்மா இவ்வளவு கூட்டமா இருக்கு, யாராவது இடிச்சுட்டாங்க அப்படின்னா தளபதின்னு கத்துங்கம்மா, யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க அப்படின்னா. நான் அடுத்த விஷயம் ஒண்ணு சொன்னேன், என்னை யாரும் இடிக்க மாட்டாங்கடா, இங்க இருக்கிறது எல்லாமே தளபதி ரசிகர்கள், பொண்ணுங்களை தொட மாட்டாங்கடா அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னேன். அழுகாம போனா அழுகாம வந்தேன். சோ இதை விட பெரிய எடுத்துக்காட்டு எதுவுமே வேண்டாங்க. அவ்வளவு கூட்டத்திலையும் அவ்வளவு பெண்களை பவ்யமா பாத்துக்கிற மக்கள் இருக்கும்போது தேவையில்லாம குற்றச்சாட்டுகளை இந்த பக்கம் இருக்கிற பிள்ளைகள் மேல வச்சு அவங்களை அசிங்கப்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா மொத்தமா அசிங்கப்பட்டு போயிடுவாங்க. மேலும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.